உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திறன பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு புதன்கிழமை. நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் உனக்கு பலன் தருவான் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் உனக்கு பலன் தருவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய முன்னோர் வாக்கு. நாங்கள் ஒருவருக்கு நன்மை செய்கிறோம் என்றால், ஒருவருக்கு ஏதாவது அறிவுரைகளை சொல்கிறோம் என்றால் அவர் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கின்றோம். ஆனால் சில சமயங்களில் எங்களை பார்த்து சிலர் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் எங்களுக்கு உபதேசம் செய்கிறீர்கள், அதை உங்களுக்கே நீங்களே சொல்லிக் கொள்ளலாமே என்று. உண்மைதான். ஆனால் உலகத்திலே இறைவன் தன்னால் வந்து செயலாற்ற முடியாத ஒரு சந்தர்ப்பத்திலே மற்றவர்கள் மூலம் எங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை தெரிவிக்கிறார். அது தாயாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு உறவாக இருக்கலாம். ஆனால் யாரோ ஒருவர் சொல்வதை நாங்கள் செவிமடுத்து கேட்போமாக இருந்தால், அது எங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், தேவையற்றதாக இருந்தால் அதை விலக்கிக் கொள்ளுங்கள். இறைவன் உங்கள் ஒவ்வொருவருடைய செயலுக்கும் நீங்கள் நன்மை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வாழ வழிக்கிடுங்கள். அதே போலத்தான் நீங்கள் தீமை செய்வீர்களாக இருந்தால் தீமை என்றாவது ஒரு நாள் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும் என்ற எங்களுடைய இந்த முன்னோர் வாக்கை வைத்துக் கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பதினெட்டாவது திருத்தத்திற்கு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியமில்லை, உச்ச நீதிமன்றம் அறிவிப்பு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. அரசியலமைப்பின் பதினெட்டாவது திருத்தம் அரசியல் அமைப்புக்கு அமைவானது என்றும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியமில்லை என்றும் உச்ச நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. எனினும் திருத்த சட்ட மூலத்தை விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. தலைப்புறையை தீர்மானிக்கும் மாநாடு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி ஒன்று புனித ஷவல் மாதத்திற்கான தலைப்புறையை பார்த்து தீர்மானிக்கும் மாநாடு நாளை வியாழக்கிழமை மகரிப் தொழுகையை தொடர்ந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் அமைந்துள்ள மத்ரசத்துல் ஹமீதியா மண்டபத்தில் நடைபெற இருப்பதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. நல்லூர் கந்தன் தேர் திருவிழாவில் நேற்று வரலாறு காணாத ஜனசமுத்திரம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. நல்லூர் கந்தன் ஆலய தேர் திருவிழா நேற்று ஏழாம் தேதி நடைபெற்ற போது பெருமளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். தேர் திருவிழா நேற்று அதிகாலை ஆரம்பமானது. தேர் திருவிழாவினை காண யாழ் குடாநாட்டில் இருந்தும் தென்னிலங்கையிலிருந்தும் பல பாகங்களிலிருந்தும் பெருந்தொகையான மக்கள் வருகை தந்திருந்தனர் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஜியாரும் சந்திரிகாவும் இரண்டாவது பதவிக்காலத்தில் தன்னிச்சையாக செயற்பட்டவர்கள் என்று டலஸ் அழகப்பெரும தெரிவித்த ஒரு கருத்தும் காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான ஜே ஆர் ஜெயவர்தனவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் தமது இரண்டாவது பதவிக்காலத்தில் ஜனநாயகத்திற்கு சவாலான வகையில் தன்னிச்சையாக செயற்பட்டவர்கள். மூன்றாவது தடவை பதவிக்காலத்தை நீட்டிக்க இவர்கள் செய்த முயற்சி தோல்வி அடைந்ததாக டலஸ் அழகப்பெரும தெரிவித்த ஒரு கருத்தை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. இனி இன்றைய தினம் வெளியாகி வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அரசியலமைப்பு திருத்தத்தை எதிர்த்து ஐக்கிய தேசிய கட்சியினர் சபை நடுவே போராட்டம், மொழியால் சபை ஒத்திவைப்பு, அமர்வுகளில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் அறிவிப்பு என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி.
ஒரு ஜனாதிபதியின் சட்ட காப்புரிமை வாழ்நாள் முழுவதுக்குமானது அல்ல என்று சிவில் உரிமைகள் அமைப்பு அறிக்கை விடுத்ததாகவே ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் சில முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் சில பிரதான செய்திகளை பார்ப்போம். கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக அகதிகளின் பணம் திருட்டு என்ற தலைப்பில் கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. செட்டிக்குளம் அகதிகள் முகாமில் தங்கியுள்ள தமது உறவினர்களுக்கு புலம்பெயர்ந்த சமூகத்தினரால் அனுப்பப்பட்ட ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் பணம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்பகுதியில் உள்ள லீசிங் கம்பெனி ஒன்றின் முகாமையாளர் இப்பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறது. அந்த கம்பெனி முகாமையாளர் மாயமாகி இருப்பது தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. சீனா தெற்காசியாவில் செல்வாக்கை அதிகரிப்பதாக இந்திய பிரதமர் எச்சரித்திருக்கிறார். இந்தியாவின் புகழுக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் தெற்காசியாவில் சீனா தனது செல்வாக்கை அதிகரித்துக் கொள்ள முயற்சிப்பதாக இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் தெரிவித்திருக்கிறார். பிராந்திய வளங்கள் மற்றும் பூகோள அரசியல் செல்வாக்கு என்பன தொடர்பான தனது நாட்டின் பகைமை குறித்து மிக அபூர்வமான முறையில் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கிடமிருந்து இந்த விமர்சனம் எழுந்திருப்பதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் தெரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். வணக்கம்.